தாம்பரம் அருகே அதிவேகமாக வந்த கார் மோதியதில் சிகிச்சை பெற்று வந்த மூன்று மாத கர்ப்பிணி பெண் தூய்மை பணியாளர் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விபத்து தொடர்பான பதை பதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. சென்னை தாம்பரம் அடுத்த சேலையூர் காவல் நிலையம் அருகே கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பெண்கள் சிலர் தூய்மை பணியில் ஈடுபட்டிருந்த போது அவ்வழியாக அதிவேகமாக வந்த கார் மோதிய விபத்தில் சித்தாளம்பாக்கத்தை சேர்ந்த ராணி என்ற தூய்மை பணியாளர் படுகாயமடைந்த நிலையில் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். மேலும் சிகிச்சை பெற்று வந்த ராணி மூன்று மாதம் கர்ப்பமாக இருந்த நிலையில் இன்று காலை உயிரிழந்தார். விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் குறித்து மாநகராட்சி நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி சக தூய்மை பணியாளர்கள் இன்று காலை தாம்பரம் மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ராணிக்கு நீதி கேட்டும் கார் ஓட்டுநரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் அவரது குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் தூய்மை பணியாளர்களுக்கான மருத்துவ காப்பீடு உறுதி செய்ய வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மாநகராட்சி ஆணையரை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சம்பவத்தை கண்டித்து தூய்மை பணியாளர்கள் இன்று தங்களது பணியை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் வேலையின் போது தங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக தாம்பரம் மாநகராட்சியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.